ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்லேயோ இல்லை வெளியிலையோ, அதாவது நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையோ நம்மளுடைய மேல் அதிகாரிகள் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளால் அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பாஸ். அதே போல் நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க யாரும் எதுவும் சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதாவது தப்பாக இருந்தாலும் நம்மளால் அதை கேட்க முடியாது. ஓகேங்களா? அப்போது அந்த மாதிரி நிலைமையில நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி மனநிலைமையில நம்ம இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாளில் நம்ம மன அழுத்தத்தினால் ரொம்ப பாதிக்கப்படுவோம். அப்போது இந்த மாதிரி நடக்கும்போது உடனுக்குடன் நாம் அந்த விஷயத்திலிருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக நம்மளுடைய லைஃப்பை ரன் பண்ண முடியும். அதை பற்றின வீடியோ தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு 2 மெத்தட் இருக்குது. ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நமக்கு பிடிச்ச ஒரு கார்ட்டூன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கார்ட்டூனை நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். அந்த கார்ட்டூன் இமேஜினில் நமக்கு யார் பிடிக்கலையோ, நமக்கு யார் தொந்தரவு கொடுத்துட்ருக்காங்களோ அவங்களுடைய உருவத்தில் அவங்களுடைய தலையை அந்த கார்ட்டூனோட உருவத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இப்போது கார்ட்டூனோட உருவத்தில் யார் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்க தலை இருக்கும். இந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி அவங்கள திட்டிக்கலாம், இல்லை அடிச்சுக்கலாம். இதுக்கு கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள அடிக்கும்போது ரத்தம் வர அளவுக்கு அடிக்கக்கூடாது, அதே மாதிரி குத்தக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அவங்கள ரெகுலராக ஒரு இடத்துல பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல வச்சு அவங்கள அடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் இமேஜின் பண்ணும்போது அதுவே நடக்கும். அதனால் உங்களுக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட மாதிரி ஒரு இடத்துல அவங்கள அடிக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறீங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்குள்ள உள்ள மன அழுத்தம் குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது நம்மளை ஏதோ சொல்லி நம்ம மன அளவில் பாதிப்பாக இருந்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு என்ன தோணுதோ, இப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஒரு டிராயிங்காக வரைகிறீங்க. நீங்கள் இப்போ ஒரு வரைபடம் வரைய போகிறீங்க. அது பூக்களாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை மலை. உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதை வந்து ஒரு டிராயிங்காக வரைகிறீங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு கீழேயே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு டிராயிங் வரைகிறீங்க.
இந்த டிராயிங்கை வந்து நல்லா கலர் பண்ணுறீங்க. உங்களால் எந்த அளவுக்கு அதை டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அந்த செகண்ட் டிராயிங்கை பக்கத்துலேயே வரைகிறீங்க. இப்போது ஃபர்ஸ்ட் டிராயிங்க்கும் செகண்ட் டிராயிங்க்கும் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் டிராயிங்கோட பிக்சர் வந்து வேற மாதிரி இருக்கும், மோசமானதாக இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரத்தில் உங்களுடைய மனநிலை மாறினதுக்கு அப்புறம் நீங்கள் வரையும் போது அந்த செகண்ட் டிராயிங் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களாலே உணர முடியும். ஏன் இது ரெண்டையும் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அந்த நேரத்தில் உடனடியாக நம்ம நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வரோம். இதுதான் காரணம். நம்ம அதையே நினச்சிக்கிட்டே இருக்காம நம்ம உடனடியாக அந்த இடத்துலேருந்து நம்ம தப்பிச்சு வரோம். அப்போது அதிலிருந்து விடுபடுறதுனால நம்மளுடைய மைண்ட், நம்மளுடைய மன அழுத்தம் எல்லாம் மாறிடும். இதாங்க technique. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படியும் பாசிட்டிவான ரிசல்ட் தான் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்படி வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.